கழுத்துக்கு மாட்ட முடியாத செயின் யாராச்சும் அடகு வைப்பாங்களா?
இப்படி எத்தனை தண்டி செய்யுங்கடா, எத்தனை கண்ணு அத்திருக்காங்க பார்வே.
தடயம் இல்லாம திருட்டுத்தனம் பண்ணியிருக்காங்க. எவ்வளவு தூரம் அவங்களுக்கு இடம் விசில மறைக்க முடியுமோ? இந்த கேமராவை இந்த திருட்டுத்தனம் காலங்காலமா எத்தனை காலமா இந்த வேலை ஆக்குறவங்களுக்கு தெரியுமா தெரியல.
அப்ப அது கூட தப்பா போயிடுச்சு.
அவங்க நகையை கட் பண்ணிட்டு எங்களை அவங்க போட்டோ எடுக்கிறாங்களாம் சார். பாருங்க சார், இங்க பாருங்க.
எவ்வளவு இது பாருங்க.
அவங்க நகை கட் பண்ணிட்டு அவங்க இப்ப வந்து நியூவா ஜாயின் பண்ணிருக்க பொண்ணு கிட்ட மட்டும் போனை கொடுத்து அவங்க வந்து எடுக்க சொல்லியிருக்காங்க. ஏன் அந்த முன்னாடியே இருந்திருந்தா அவங்க ஏன் எடுக்கல? நியூவா இருக்க பொண்ணை மட்டும் எடுக்க சொல்றாங்க. அந்த பொண்ணுக்கு எது தெரியும்?
நாங்க வச்சுக்கிட்டு உங்கள்ட்ட கையில கொடுத்தோம்.
ஒண்ணுமே தெரியாது.
இந்த மாதிரி திருட்டுத்தனம் நடக்குதோ இல்லையோ?
இல்ல இவங்களோட நகையை வந்து கட் பண்ணிட்டாங்க. இவங்க இவங்களோட நகையை தான் கட் பண்ணிருக்காங்க. இப்ப இதோட நாலாவது கஸ்டமர், இதோட நாலாவது கஸ்டமரோட நகையை அத்திருக்காங்க சார். பாருங்க, உங்க நகையை திருப்பிட்டீங்களா? அவங்க நகையை திருப்பிட்டாங்களா? அக்கா உங்க நகை எத்தனை பவுனுக்கா? திருப்பல.
அதுக்கு போலீஸ் வந்து செக் பண்ண கேட்கணும்.
சரி வாங்க, ஸ்டேஷன் போவோம், ஸ்டேஷன் போவோம், எல்லாரும் வாங்க, ஸ்டேஷன் போவோம். Indian bank headline headline மட்டும். Indian bank sir, Pillaiyarpatti, Kundrakudi.
வரட்டும், அவரு சார் வரட்டும்.
சார் அவங்க அங்கதான் வந்து பேசுவாங்களாம், போன்ல பேச மாட்டாங்க.
நீங்க வாங்க சார் நேரா.
ஆமா,
நீங்க நீங்க வாங்க சார்.
ஸ்டேஷன்ல கூப்பிடுறாங்கம்மா.
நீங்க வா.
ஸ்டேஷன்ல உங்களை கூப்பிடுறாங்க, அங்க போய் பேசுங்க.
ஏன் நாஸ்டேடு கட்டுறோமா? நீங்க நாஸ்டேடு கட்டுறியா?
சார்ட்ட பேசுறீங்களா?
அன்னைக்கு
ஒரு வாரத்துக்கு முன்னாடி பணத்தோட வாரேன், அடுத்த வாரம் வந்து திருப்பிக்கங்க, இப்ப கணக்கு பாக்குறேன் அப்படின்ட்டா அப்படின்ட்டா.
ஆ. அவங்க நம்ம காடை பாக்குறது இல்ல, போட்டு குறைச்சி எழுதிட்டு அந்த அவங்க எழுதி குறைச்சி அதே ரேட்டை எழுதிக்கிட்டு நம்மளோட வெட்டிடுறாங்க.
ஒரு ஒரு கழுத்துல ஒரு செயினும் கை செயினும் வச்சதுல கை செயின் வந்து சேரா பத்தாம போச்சு.
சரி, சேராது. நிறைய நிறைய இடத்துல சின்ன பிள்ளையோட சேராது.
ரெண்டரை கிராம் சுத்தமா கட் பண்ணி எடுத்துட்டா. நான் வந்து சண்டை போட்டே போனேன்.
ஆ.
வேற என்ன பண்றது, நம்ம நம்ம எடை போடும் போது பார்க்காத நம்ம பிரச்சனை அப்படின்ட்டு அதோட சத்தம் போட்டு போயிட்டேன்.
அதான்
நீங்க பாருங்க, அந்த அட்டையில எழுதி கொடுத்துருக்கேன், அதான் அதான் காமிக்கிறாரு.
அதைத்தான் காட்டுறாங்க. நமக்கு இந்த செயினை பத்தி தெரியாதா? நீங்க போட்ட செயினை தெரியாதா?
அதே இந்த போட்டோ கூட காமிச்சிட்டேன். போட்டோ இதை பாருங்க, கையில எவ்வளவுக்கு போட்டு எவ்வளவுக்கு தொங்குது செயின், இப்ப பாருங்க பத்தலை அப்படிங்கிறதுக்கு அதுக்கு நாங்க என்ன பண்றது, நீங்க இதே வச்சு அப்படிங்க.
ஆ. பாத்தியா?
எப்போ வச்சீங்க நீங்கள்?
நான் வச்சு ஆறு மாசத்துக்கு முன்னாடி வச்சு இப்ப ரெண்டாவது மாசம் திருப்பினேன். பார்க்கும்போது கை செயின் பத்தலை, பெருசா இருந்த செயின் கைக்கு பத்தலைங்கும் போது என்னென்ன சின்னமா இருக்கு அப்படின்னா, நீங்க கார்டை எடுங்க, உங்க எடையை போட்டு காமிச்சுக்கிறா, கரெக்டா இருக்கு, எடை பதினாறு கிராம்.
இது மேக்கதான் கௌரவ.
அவன் என்ன சொல்றான் தெரியுமா? நீங்க கொடுத்த ஒரு செயின் ஒரு ஒரு அந்த இது கரெக்டா இருக்கா?
மோதிரம் அவ்வளவுதான் அவ்வளவுதான்.
இதை மட்டும் காமிப்பாங்க.
அது எதை கரெக்டா இருக்கு அதைத்தான் கேட்கிறா.
உங்கள்கிட்ட அட்டையிலும் கரெக்டாக இருக்கா, என் அட்டையிலும் கரெக்டாக இருக்கா?
அட்டையை அட்டையில கர கிராம நான் என்ன பண்றது அப்படின்ட்டா. ஆனா நான் போட்டோ கூட காமிக்கிறேன், கையில போட்டு இந்த செயின் எப்படிங்க திடீர்னு பத்தாம வரும் அப்படின்னு கேட்டாக்கு நீங்க அப்பவே பார்க்கணும்ல அப்படின்ட்டா.
ஆனால்
கொடுக்கல, அவங்களே அத்து கொடுத்து
ஆ
வாட்டமாக
வெட்டிக்கிட்டு எடுத்து
அண்ணா இந்தாங்கண்ணே, எதுல எடுக்கிறீங்க?
இருந்து
வெட்டிக்கிட்டு எடுத்து கொடுத்துருக்காங்க.
இதெல்லாம் ஆகிடுமா? கழுத்துலேயே போட்டு வந்தது தெரியாத
ஆ கழுத்திலே போட்டு இவ்வளோ பெரிய நான் இவ்வளோ பெரிய செயின், இங்கே இங்கே இருக்கிற செயின் இவ்வளோ குட்டையாக கொடுத்துருக்காங்க.
இங்கே தொங்கும்
அப்போ இப்போ ஆ இப்போ இப்போ இப்படி இருந்தால் இப்படியா செயின் போடுவாங்க லேடிஸு?
ஆம்பளை போடுற மாதிரி.
இப்படி போடுற செயின், இந்த செயினோட இது கூட எங்கள் பொண்ணு போட்டிருக்குது. இந்த மாதிரி குட்டையாக கொடுத்துட்டு அது கிராம் எடையை குறைச்சி குறைச்சி எழுதிக்கிட்டு வீடியோ இந்த எடை கிராம் எடை போடுறாங்கல்ல மிஷினை, அந்த மிஷினை எங்கள்கிட்ட காமிக்கிறதே இல்லை. அதை வந்து அவங்க சைடு மட்டும் திருப்பி வச்சுக்கிறது.
இத்தனை கிராம் இருக்குமா?
ஆ அவங்க சொல்கிறத அட்டையில் சொல்கிறத மட்டும் நாங்கள் எழுதிக்க, அவங்க என்ன சொல்கிறாலும் அதை எழுதி கொடுப்பாங்க, நாங்கள் வாங்கிட்டு போகணும். ஆனால் அந்த கிராம்பு எடையை காமிங்கன்னா காமிக்க மாட்டாங்க, அவங்க சைடு மட்டும் இருக்கும். கவுண்டருக்கு மேலே நாங்கள் எப்படி எட்டி பார்க்க முடியுமா? எங்கள் சைடு ஒரு காய்கறி கடையில் கூட ஒரு எடை போடுற மிஷினு நம்ம பக்கம் சைடு திரும்பி இருக்குது. இப்போ நகை கடை எவ்வளோ ஒரு உய விலை உயர்ந்த பொருள், இதுக்கு திருப்பி காமிக்கிறதுலையா காமிக்கிறதாப்பா? இதெல்லாம் நியாயமா? கவர்மெண்ட்டில் செஞ்சால் அதை பொறுத்து போகணுமா? செயின் வந்து பதினோரு பவன் வச்சதுப்பா, பதினோரு பவனில் அஞ்சரை அஞ்சே முக்கால் கிராமு எடுத்திருக்காங்க. அஞ்சே முக்கால் கிராம் நெக்லஸு, தோடு,
செயின், நெக்லஸு, தோடு, செயின் தான் குறையுது. அஞ்சாம் அஞ்சே அஞ்சே முக்கால்
நாலு பொருள் வச்சதில் செயின் மட்டும் குறையுது.
கிராம்,
செயினை மட்டும் கட் பண்ணி எடுத்திருக்காங்க.
அஞ்சே முக்கால் கிராம் குறையுது.
செயின் நீங்கள் கொடுக்கும்போது கட் பண்ணி தான் கொடுத்தீங்களா? அந்த செயினை காமிங்கக்கா.
செயினெல்லாம் கட் பண்ணலை. செயின் வந்து லாங்கான செயின், நாலு படி செயின், நாலு படி செயின் எல்லாம் அரை படி செயினை அறுத்துருக்காங்க, கட் பண்ணியிருக்காங்க. கட் பண்ணி கவரில் தெரியாத மாதிரி கொடுத்துட்டாங்க. வீட்டில் போய் பார்க்கும்போது வீட்டில் என்னடா செயின் ரெண்டாக அந்த நிறுத்துன்னு வந்த பேங்கில் அப்பயே பார்த்துட்டேன்.
நான் வச்சுட்டேன். இருபது நாள் சென்று தான் பார்த்தேன்.
வந்து பேங்க்கில் கேட்கும்போது அது நீங்கள் அத்துக்கிட்டு கொண்டாந்து தரீங்க காமிக்கிறாங்கிறாங்க.
நம்பர் கம்ப்ளைண்ட் நம்பர் இருக்கு மேலே கம்ப்ளைண்ட் பண்ணிடலாம்.
ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் பண்ண மறுபடியும் ஒரு பொண்ணு எங்கள் வீட்டுக்கு பக்கத்து வீட்டு பொண்ணு இந்த மாதிரி என் செயினை அந்திருக்கு, நீ பேங்கை விட்டு வந்துடாத, உள்ளுக்குள்ளே இருந்து உன் செயினை செக் பண்ணி வாங்கிட்டு வா அப்படின்னு நான் சொன்னேன். அவள் செக் பண்ணி பார்க்கும்போது அவளோட செயினை வந்திருக்கு. அப்போ அங்கே பிரச்சனை ஆகி ஸ்டேஷன்லேருந்து ஆளு கம்.